அந்த ஆபீசர் தம்பிய எங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்கு எங்களுக்கு பிடிச்சதெல்லாம் உனக்கும் பிடிச்ச மாதிரி தானே கீதா அதனால நீ என்ன பண்ற நல்ல பொண்ணாட்டம் அவர்கிட்ட போய் காலா கலான்னு பேசுற அவருக்கு என்னென்ன பிடிக்கும் என்னென்ன பிடிக்காதுங்கிறது எல்லாம் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு வா அதையெல்லாம் நான் செஞ்சு கொடுக்குறேன் நீ எடுத்து போய் கொடு இப்போ என்ன பண்ற எந்திரி எந்திரி இந்த காஃபி எடுத்து போய் செஞ்சுக்குவா இதுவே அவருக்கு பிடிக்கலன்னா பிடிக்கலன்னா

爸爸，呃，爸爸爸爸，啦啦啦啦啦啦啦啦啦啦啦啦啦，啦啦啦啦啦啦啦啦，啦啦啦啦哩啦啦啦哩啦啦。

না <muchas> কোৱা

சரி நீ பொடி拿 வர எப்போ நான் தரட வந்து பிடிக்கற பாப்பாலா என்னடா என்ன ரெடியா வலகபொடி மண்ணான்ன மண்ணா கட்டி தயப்புது ரெடி எண்ணெய் சேனால் மச்ச சன்ன போது முதல்ல இந்த பிச்சன் கேரியர் பிடிடா ஐ பாதம் அல்வா அதுல 50 கிராம் மண்ணா நீ போடுற ஊரே போடுற மருத்துவ என்ன அதில் அறுபது மண்ணின் போதுமா இதையெல்லாம் அந்த ஆளு சாப்பிட்டதுக்கு அப்புறமும் என் கழுத்துல அவன் தாலு கட்டினா என் ஒரு பக்கத்து மீசை எடுத்துக்கிறேன்டா அக்கா நீ பொம்பள நான் எடுத்துக்கிறேன் இப்ப தடறிய தம்பி வட படம் என்ன கொண்டு வந்து பூந்தி ரவா தோசை மாம்பழம் இதெல்லாம் சாப்பிடுறதுக்கு கொடுத்து வச்சிருக்கணும் அம்மா கொடுத்தாச்சு இருக்குنا மாண்டா ஏன்டா இவ்வளவு நேரம் பசியோட காத்துறந்து கறிசில பசி போற முடியாம நம்ம வாட்மென் திகாமணில அவன் சாப்பாடு வாங்கி சாப்பிட்டு உட்கார்ந்துறான் கொன்னனில ஒரு அஞ்சு நிமிஷம் முன்னாடி கொண்டு வரக்கூடாது என்ன பண்றது சிகாமணிக்கு இதை சாப்பிடணும்னு கொடுத்து வச்சிருக்கு அதை யார் கார்தின் நிறுத்த முடியும் சோ திகாமணி இன்னைக்கு நீ முடிச்சிருக்க உன் சாப்பாடு சாப்பிட்டு ஹோட்டலுக்கு போன நீ ஹோட்டல்ல இங்க வந்திருச்சு ஒரு புடி புடி வேண்டாம் வேண்டாம் சாப்பாடு நீங்க சாப்பிளேனா எங்களுக்கு கொடுத்துருங்க நாங்க வீட்டுக்கு போய் சாத்துறோம்

ஒண்ணு பண்ணுங்க உங்க அப்பா கிட்ட கூட அவ்வளவுதான் ரெண்டு பேரும் உள்ள போய் சாப்பிடுங்க பீகா மணி கேரட் முடி பத்ரா திங்கு நீ சாப்பிடு வா நான் வரேன் அப்பா டேய் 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 கேரியர் வா கேரியர் வா உள்ள போய் நல்லா கவனி சாப்பிடு சரிங்க நட வா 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 கம்மனு சாப்பிடுலாம் ஹலோ சீகாமணி சாப்பாடு நல்லா இருந்துச்சுன்னா கடைசியில் பையனுக்கு ஒரு நன்றி சொல்லிடுச்சு பார்த்து நன்றி சொல்றேன் ஹலோ நன்றி சொல்லுங்கள் தெரிஞ்சுருந்தா அவங்க அக்கா நீங்கள் எழுதி வச்சிப்பண்ண பரவாயில்ல அது தனியாக நான் நன்றி சொல்கிறேன் வணக்கம் சார் ஆ ஆ வாங்க மாப்பிள ஆ ஆ மாப்பிளைய ஆமாம் திடீர்னு வந்து நிக்கிறீங்க உங்களை என்ன கூப்பிடுறது எப்படி கூப்பிடுறதுன்னு ஒன்றும் புரியல அடே டிங்கு மாமாவுக்கு கையை நம்ம தண்ணி கொடு அதெல்லாம் அப்புறம் நீங்க முதல்ல போய் கழுவிட்டு வாங்க போங்க கைகால சுத்தமா அலம்பிட்டு வாங்க என்னடா சொல்றேன் உங்க அப்பா பேரு வீக்கே ராமசாமி நான் அத கேக்கலடா கறி குழம்பா காய்கறி குழம்பா கேட்டேன் உங்களுக்கு எது பிடிக்கும் நம்ம கரோடு குழம்புல சோறு இறங்காது அப்ப கவலையே படாதீங்க உள்ள கோழி கொதிச்சு அப்படியா சமையல் யாரு உங்க எல்லாமே எங்க அம்மா தான் எல்லாமே உங்க அம்மா தான் அக்கா என்ன பண்ணுது காலையில எந்திரிச்சோன்னா அக்கா காபி போடும் அத சாப்பிட்டோடனே எல்லாருக்குமே கப்பு ஆ வாங்க தம்பி வாங்க உட்காருங்க வெக்கப்படாம எதையும் வாங்கி சாப்பிடுங்க இது நம்ம வீடு மாதிரி இலையில வச்சத எதையும் மிச்சம் வைக்கப்படாது எப்படிங்க தம்பி மிச்சம் வைக்க முடியும் சமைச்சது யாரு நம்ம கீதா வாச்சே தம்பி உப்பு இருக்கான்னு பாருங்க உப்புங்க விளையாட்டுக்கார புள்ள குழம்புல உப்பு இருக்கான்னு பார்த்து சொன்னா அண்ணா நான் கீடாக வச்ச குழம்பாச்சே கரெக்டாக தான் இருக்கும்னு நினைச்சேன் அப்படியா அதுக்காக உப்பு அதிகர்னு பார்ப்பாங்க இந்த பலகாரத்தை எடுத்து போய் ஆளுக்கு நாலு நாள் போய் டே ஆ மொத்தம் எட்டு தான் இருக்கு அவங்க ரெண்டு பேருக்கு நாலு நாள் வச்சுட்டா எனக்கும் டீட்டி எங்க எங்கே போகிறதா இருக்கு உனக்கு எடுத்து வச்சிருக்கேன் போடி ஆ தேனப்பா தெனஞ்சுக்கிட்டேப்பா ஏங்க இந்த கடையில் வாங்காமல் இருக்குது என்னங்க இப்படி சொல்றீங்க என் பொண்ணு கைப்பட செஞ்சது நான் தாங்க ஒரு கிலோ நெய் வாங்கி கொடுத்தேன் பரவாயில்ல நீங்க ரிட்டையர் ஆன பிறகு முட்டாய் கடை வச்சே போச்சுக்கலாம் சமாச்சாரம் வருங்க நீங்க நீங்கள் திருப்பியும் அது ஏ ஆமா டா டயுடே கம்பே உங்களுக்கு சங்கீதத்துல அபார ஞானம்னு கேள்விப்பட்டேன் அந்த அளவுக்குலாம் ஒன்றுல்லடாடாடாடா என்ன தன்னடக்கம் என்ன தன்னடக்கம் என் மக கீதாவுக்கு சங்கீதத்துல ஒரு அலாதி பிரியும் வைக்கிறதுக்கு உங்களை மாதிரி ஒரு ஆளை எதிர்பார்த்த நீங்க வந்துட்டீங்க பாடத்த ஆரம்பிக்க நீங்க வரவே வேண்டாம் தம்பி நாங்களே பொண்ண நீங்க இருக்கறதுக்கு அனுப்பி வைக்கிறோம் அதான் உங்களுக்கு சௌகரியம் எங்களுக்கு சௌரியம் இல்லீங்க அவர் என்ன மாட்டேன் நான் சொல்றாரு பொண்ணு அனுப்பி வைய

இப்படித்தான் பாருங்க ஒரு நாள் பாலும் பழமும் கைகளில் ஏந்தி பவள வாயில் சிந்தி கோல மகிழ் போல் நீ வந்தாயே இருக்கும் போது ஏண்டி வாழா ஆடணும் என் மச்சானுக்கு நான் தான் பலகாரம் கொடுப்பேன் என் உரிமையில தலையிட்ட சியாகறது உம் என்ன இந்த வீட்டு வெட்டுற இருந்துருங்க நான் வர்றேன் உம் ஏன் எனக்கு மட்டும் நீங்க பிடிச்சே இல்லையா நாலு பேச்சே இப்படி ஆகாதா உம் சாப்பட விடுங்கடி உங்களை கட்டிட்டு ரெண்டு கழுதைங்களை கட்டி இருக்கலாம் மூவிங்களா கரையில கிடக்கிறதெல்லாம் வலிச்சு பின்னுங்கடி நான் வேற இடம் பாத்துக்கிறேன் இப்ப புரியுதுங்களா என் கஷ்டம் கேட்ட பிறகு எனக்கு ஒரு பொண்டாட்டி கிடைக்கிறதுக்கே பயமா இருக்கு தகராறு இல்லாம இருக்காங்களா இப்போ அதே நீ ரெண்டு பேருக்கும் ஒரே வேலை குடுத்தா தான் தகராறு வேலையை பிரிச்சு கொடுத்துரு சரியா இருக்கும் பாரு இதே யோசனை முன்னாடி எனக்கு வந்து ஒரு நாள் பாருங்க வள்ளி நாள் வலிக்குது கொஞ்சம் அமைக்க விட அமைச்சி விடுறேன் Thank uh you. -huh. ஏயா உனக்கு ஏ என்ன கூப்பிட்ட அமுட்டா ாரு அமு என்னடி மொத்தில கால்வெடி நல்லானா போதும் அது ஆண்டவன் ரெண்டு காலம் கொடுத்துருக்காங்கல்ல இந்த கால சும்மா தானே இருக்குது நீ

அதுக்கப்புறம் புத்தூர் வைத்திட்டு போய் ஆறு மாசம் என்ன வச்சு கட்டினதுக்கு அப்புறம் தான் காலே சரியாச்சு யோ உனக்கு பொண்டாட்டிங்களால தான் என்னங்க சொல்றீங்க ஆமாயா காலுன்னு தொட்டு புத்தூருக்கு போனேன் இதே தலைய குடுத்துருந்தா என்ன ஆயிருக்கும் கொஞ்சம் நினைச்சுப்பா தலைவலி என்ன இனிமே பாம்பு கிடைச்சா கூட கொண்டாடிக்கிட்டு சொல்ல மாட்டேன்